இலங்கையின் முக்கிய அரசியல்வாதிகளின் சொத்து விபரங்கள் வெளியீடு. இலங்கையின் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் முக்கிய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு விபரங்களை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த விபரங்கள் குறிப்பாக அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஆகியோரின் சொத்துக்கள் குறித்து மக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரத்திலும் அதிக விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மொத்த சொத்து மதிப்பு ரூ. ஐந்து கோடியே எழுபத்தைந்து லட்சத்து இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து. இதில் ரூ. நான்கு கோடி மதிப்புள்ள காணி மற்றும் வீடுகள் அடங்கும். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மொத்த சொத்து மதிப்பு ரூ. இரண்டு கோடியே எழுபது லட்சம். இதில் முதலீடுகள் மற்றும் தங்க நகைகள் அடங்கும். அமைச்சர் நலிந்த ஜெயதிச மொத்த சொத்து மதிப்பு ரூ. எட்டு கோடியே நாற்பத்தொரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது. இது பட்டியலில் உள்ள அமைச்சர்களில் அதிகபட்சம். அமைச்சர் வசந்த சமரசிங்க ரூ. இருநூற்று முப்பத்தைந்து மில்லியன் மதிப்புள்ள வணிக கட்டிடங்கள், ரூ. பத்து மில்லியன் மதிப்புள்ள காணி மற்றும் வீடுகள் உட்பட பல சொத்துக்களை கொண்டுள்ளார். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ரூ. எழுபத்தாறு மில்லியன் மதிப்புள்ள காணி மற்றும் வீடுகள் மற்றும் வங்கிக் கணக்குகளில் ரூ. இருபத்தொன்று மில்லியனுக்கு மேல் பணம் வைத்திருக்கிறார். எம் பி நாமல் ராஜபக்ஷ மொத்த சொத்து மதிப்பு ரூ. பதினாறு கோடியே எண்பத்தைந்து லட்சத்து ஐநூறு. ரூ. நூற்று இருபத்து நான்கு மில்லியன் வங்கிக் கணக்குகளில் உள்ளது. எம் பி ரஞ்சித் மத்தும பண்டார மொத்த சொத்து மதிப்பு ரூ. முப்பத்தொரு கோடியே பதினைந்து லட்சம். இதில் ரூ. இருபத்தாறு புள்ளி எட்டு கோடி மதிப்புள்ள காணி மற்றும் வீடுகள் அடங்கும். எம் பி ஹர்ஷ டி சில்வா ரூ. அறுபத்தாறு புள்ளி இரண்டு கோடி மதிப்புள்ள காணி மற்றும் வீடுகளை கொண்டுள்ளார். அவரது மொத்த சொத்து மதிப்பு ஒரு லட்சத்து நாற்பத்தோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று அமெரிக்க டாலர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தனது சொத்து விபரங்களை இன்னும் சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.